om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சத்தியம் செய்கிறத நீ நம்புனினா இப்போ இதை முழுசா கேளு. murugan சாதாரணமாகவே வாக்கு கொடுக்க மாட்டேன். ஆனால் உன்னை தேடி வந்து சத்தியம் செய்கிறேனா அது எவ்வளவு பெரிய நல்ல விடியலுக்கான வாக்காக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. நிச்சயமாக நான் சொன்னதை கேட்டு முடித்த பத்தே நிமிஷத்தில் உன் வாழ்க்கையில் பேரின்பமும் பேரதிர்ஷ்டமும் வந்து சேருவதை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது என் செல்வமே. எப்போவுமே உன்னுடைய அன்பாலும் பாசத்தாலும் எல்லாரையும் அரவணைச்சு வாழ கற்றுக்கோ. அதிகாரத்தால் யாரையாவது அடக்க நினச்சினா அது வேலைக்கு ஆகாது என் செல்வமே. இந்த உலகமே அன்பு பாசம் அரவணைப்புல தான் மயங்கி போயிருக்கு. நீயும் அதை சரியாக செய்யும்போது எல்லா மக்களும் உனக்கு கீழே தான் இருப்பாங்க. உன் வாழ்க்கையில் என்ன குறை இருந்தாலும் இந்த முருகனிடம் முறையிட்டால் அதை உனக்காக நான் சரி செஞ்சு தந்துடுவேன். அதை விட்டுட்டு கவலைப்படுறதாலையும் கோபப்படுறதாலையும் என்ன ஆகப்போகுது? உன் வாழ்க்கைக்கு முழு பொறுப்பாளனாக முழு உரிமையாளனாக இந்த murugan நான் தான் இருக்கேன். எல்லாருக்கும் வாழ்க்கையில் வலியும் வேதனையும் கஷ்டமும் மனக்கசப்பும் இருக்க தான் செய்யும். ஒரு சிலர் எல்லாத்தையும் கடந்து போயிடுறாங்க, ஒரு சிலர் எல்லாத்தையும் மறந்து போயிடுறாங்க. அவ்வளவுதானே தவிர எல்லாருக்கும் வாழ்க்கையில் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. உனக்காக நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படணும்? நான் ஆட்டு விற்கக்கூடிய நடனப்படி தான் இந்த உலகமே ஆடிக்கிட்டு இருக்கு. அது புரியாமல் சில மனிதர்கள் அறியாமையால் நான் தான் எல்லாங்கிற மாதிரி ஆணவத்தோட அடுத்தவனை கஷ்டப்படுத்திக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உப்பும் சர்க்கரையும் பார்க்கறதுக்கு வெள்ளை நிறமாக தான் இருக்கும். பாலும் கல்லும் கூட வெள்ளை நிறம்தான். ஆனால் ஒன்றின் சுவை இன்னொன்றுக்கு எதிர்மறையானது. உன்னுடைய குணம் இன்னொன்றின் குணத்துக்கு எதிர்மறையானதல்லவா? அதே போலதான் நீ பார்க்குறவங்க எல்லாரையும் யார் எப்படின்னு தெரிஞ்சுக்காம முழுசா நம்பிராத. நம்ப வேண்டிய விஷயங்களில் நம்பக்கூடிய மனிதர்களை சரியாக புரிஞ்சு கவனமாக நடந்துக்கோ என் செல்வமே. உனக்கு முக்கியத்துவம் தராத மனிதர்களிடத்தில் மறுபடியும் மறுபடியும் நீ தேடி போகும்போது அங்கு நீ முட்டாளாக்கப்படுவ. அதற்கு பதிலாக எந்த இடத்துல உனக்கு மரியாதை கிடைக்குதோ, யார் உனக்கு முக்கியத்துவம் தர்றாங்களோ அவர்களை மட்டும் தேடிப்போ. நீ சிந்தின கண்ணீரும் நீ பட்ட துன்பமும் மற்றவங்களுக்கு வேணும்னா வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் இந்த murugan எனக்கு உன்னுடைய வலியும் வேதனையும் நல்லா தெரியும். நீ கவலையை விடு என் செல்வமே. என் பிள்ளையான உன்னை என்னை தாண்டி யாரும் கஷ்டப்படுத்த முடியாது. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா சம்பவங்களுக்கும் நான் தான் காரணமாக இருக்கேன். நிச்சயமாக உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன்.
உன்னுடைய உருவத்தையோ நீ அழகா இருக்கங்கிறதையோ உன்கிட்ட இருக்க காசு பணம் செல்வத்தையோ நான் ஒருபோதுமே பார்க்க மாட்டேன். அதற்கு பதிலாக உன்னுடைய நல்ல உள்ளத்தையும் நீ செய்யக்கூடிய நல்ல செயல்களையும் மட்டும்தான் நான் பார்ப்பேன். ஒவ்வொரு நாளும் உனக்கு மொத்தம் எண்பத்தாறாயிரத்தி நானூறு வினாடிகளை நான் கொடுத்துருக்கேன். ஆனால் அதில் ஒரு வினாடியாவது எனக்கு நன்றி சொல்லணும் நீ எப்போதாவது நினைக்கிறியா? கேட்டால் உன் வாழ்க்கை கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குன்னு கதை சொல்லுவ. நல்லா யோசிச்சு பாரு. உன்னை விட கஷ்டப்படுறவங்களும் துன்பப்படுறவங்களும் உன் கண்ணு எதிரிலையே தினமும் எத்தனை பேரை நீ பார்க்குற? அவங்கள விட உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் கொடுத்துருக்கேங்கிறதுக்காக ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நன்றி சொல்வதில் எந்த தவறும் இல்லை என் செல்வமே. நீ வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சினா நான் சொல்றதை கவனமாக கேட்டு நடக்க ஆரம்பி. யாராவது உன்னை கோபப்படுத்தும் போது மௌனமாக இரு. வேணும்னே உன்னை விலக்கி வைக்கும் போதும் ஒதுக்கி வைக்கும் போதும் அமைதியாக விலகி நில்லு. பெருமைப்படுத்தி உன்னை பாராட்டி புகழ்ந்து பேசும்போது துள்ளி குதிக்காம அமைதியாக இருக்க கத்துக்கோ. வேணும்னே உன்னை உதாசீனப்படுத்தினாலும் மட்டம் தட்டி பேசினாலுமே கூட மனசுடைஞ்சு போகாம தைரியமாக இரு என் செல்வமே. உன்னை அவமானப்படுத்தும் போது தவறி போய் கூட உன் கண்கள்ல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்துடக்கூடாது. உன்னை யாராவது கஷ்டப்படுத்தும் போதும் அவமானப்படுத்தும் போதும் உதாசீனப்படுத்தும் போதும் விலக்கி வைக்கும் போதும் இன்னுமே நீ மிக தைரியமாக இருக்கணும். தோல்வி வரும்போது தானே நீ துணிஞ்சு நிற்கணும். வெற்றி வரும்போது நீ பணிஞ்சு நின்னாலே போதுமானது. இன்னும் இன்னும் அது உனக்கு பல வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும். யாராவது உன்னை காயப்படுத்துகிறாங்க, ஏதாவது ஒன்று உன்னை பற்றி தப்பாக சொல்கிறாங்கன்னா அதை காதில் கேட்காதது போல கண்டும் காணாமல் இருக்க கற்றுக்கோ. ஏதாவது வேணும்னு தான் நீ என்னை எதிர்பார்த்து வரணும்னு இல்லை, எப்போதுமே உன்னுடைய வரவை நான் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ எதிர்பார்த்தது எல்லாத்தையுமே நீ கேட்காமலேயே உனக்கு தருவதற்கு தயாரான ஆளாக தான் இந்த murugan நான் இருக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய உண்மையான பக்திக்கு என்றுமே பலன் உண்டு. அதுவும் நீ நம்பிக்கையோடு கேட்கும்போது நீ கேட்டது எல்லாத்தையும் சிறப்பாக நான் உனக்கு செஞ்சு தருவேன். உன்னை நிற்காம ஓட வைக்கணுங்கிறதுக்காக தான் நேரம் கடிகாரத்தில் ஓடிக்கிட்டே இருக்கு. உன்னை துரத்தி பிடிக்கணும்னு நான் நினச்சி உனக்கான வெற்றியை கொடுக்கணுங்கிறதுக்காக உன்னை தேடி ஓடி வந்திருக்கேன். இனிமே நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உனக்கான முன்னேற்றம் நிறைஞ்சதாக இருக்கணும்னா அந்த கடிகாரத்தில் ஓடக்கூடிய நேரம் போல நீயும் ஓடிக்கிட்டே உழைச்சிக்கிட்டே முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணுமேன் செல்வமே.
எந்த சூழ்நிலையிலும் எந்த விஷயத்திலும் யார் முன்பாகவும் அதிக உணர்ச்சி வசப்படாத. ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டு உணர்வுகளுக்கு அதிகமாக இடம் கொடுத்துட்டீன்னா இந்த உலகத்துல உனக்குன்னு ஒரு இடம் இல்லாமலே போயிடும். மனசு, மூளை, புத்தி எல்லாம் உன்னோட ஒன்று சம்மந்தப்பட்டது தான். மூளை என்னதான் உன்னை கட்டுப்படுத்த சொன்னாலும் நீ மனசுல உணர்ச்சி வசப்பட்டு கண் கலங்கும் போதும் கவலைப்படும் போதும் அடுத்தவன் உன் பலவீனத்தை புரிஞ்சுக்கிட்டு சுலபமா உன்னை சாச்சிடுவாங்க. படைக்கும் போதே உன்னை பத்தி முழுசா புரிஞ்சுக்கிட்டு தான் உன்னை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சிருக்கேன். என்னை விட்டா உனக்கு வேற யாருமே இல்லைன்னு எனக்கு தெரியும் என் செல்வமே. எப்போதுமே உன்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்ள தயாராக, உன்னுடைய பக்தியை பாசத்தோடு புரிஞ்சு கொள்ள தயாராக நான் இருக்கேன். உன் மனசுக்குள்ள இருந்து வரக்கூடிய வெற்றியையும் சந்தோஷமான வாழ்க்கையையும் யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது என் செல்வமே. அதே நேரத்துல நீ இன்னொன்னையும் புரிஞ்சுக்கணும். நீ எப்பவுமே கண்ணாடி போல உனக்கு எதிரில் இருக்கவங்க என்ன செய்றாங்களோ அதை தானே நீயும் செய்கிற. அன்பா பேசுனா நீயும் அன்பா பேசுற. அவங்க கோபப்பட்டு வெறுப்பை காட்டினா நீயும் மறுபடியும் வெறுப்பை காட்டுற. ஆனா உண்மை என்னன்னு நான் சொல்றேன், புரிஞ்சுக்கோ. இருளை இருளால் விரட்ட முடியாது தானே. இருள் வந்துருச்சுன்னா வெளிச்சம் வச்சா மட்டும்தான், ஒளியால் மட்டும்தான் அந்த இருளை விரட்ட முடியும். அதே போலதான் வெறுப்பை வச்சு வெறுப்பால விரட்ட முடியாது. வெறுப்பை விரட்டுவதற்கு அன்பு மட்டும்தான் தேவை. அன்பை காட்டுனா கோவப்பட்ட மனிதர்களும் அடங்கி போய் வெறுப்பை மறந்து உன்னை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. யாராவது உன் மேல கோபப்பட்டாலும் கத்தினாலும் வெறுப்பை உமிழ்ந்தாலும் உன் அன்பின் மூலமாக முதல்ல அதை சரி செய்ய முயற்சி செய்யப்பார் என் செல்வமே. எப்பவுமே இன்னொருத்தரை பற்றி அப்பட்டமா இல்லாததையும் பொல்லாததையும் பொய் சொல்லி அவங்க வாழ்க்கையை யார் சீர்குலைய வைக்க நினைச்சாலும் அவர்கள் என்னுடைய கோபத்திற்கு ஆளாகுவார்கள். அப்படிதானே உன் கூடவே இருந்துட்டு உனக்கு பின்னால உன்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் இங்க உள்ளவங்க தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. கவலைப்படாத, உனக்காக நான் இருக்கேன். எல்லாத்தையும் சரி செஞ்சு நீ யாருங்கிறதை எல்லாருக்கும் புரிய வைப்பதற்கான வேலைகளை இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை உன்னை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அந்த பிரச்சனை தீரணும்னு நீயும் இப்போ என்னை தேடி வந்துட்ட. கூடிய சீக்கிரமே அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைக்கிறேன். நீயும் எனக்கு நன்றி சொல்ல தயாராகு என் செல்வமே. ஒவ்வொரு நாள் தூங்க போறதுக்கு முன்பாகவும் நான் சொல்றதை மட்டும் யோசிச்சு பாரு. நீ இருக்கிற வாழ்க்கையை யோசிச்சு பாரு. தங்க இடம் கூட இல்லாம, நிம்மதியா தூங்குறதுக்கு எந்த வசதியும் இல்லாம, வீதியின் ஓரத்துல நிறைய சத்தங்களுக்கு இடையில தூங்கக்கூடிய மனிதர்களை பார்க்கும்போது அவங்கள விட நீ எவ்வளவு கொடுத்து வச்சவன்னு யோசிச்சு பாரு. உனக்காக பெரிய மாட மாளிகையும் கூட கோபுரமும் பணமும் நகையும் இல்லைனாலும் ஓரளவுக்கு நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்வதற்கானதையாவது நான் கொடுத்து வச்சிருக்கேன் தானே.
நீ எதையுமே என்கிட்ட வேண்டிக்கணுன்ற அவசியமே இல்லை. உனக்கு கிடைச்ச வரைக்கும் நீ எனக்கு நன்றின்னு சொன்னாலே உனக்கு கிடைக்காததையும் உன்கிட்ட இல்லாததையும் உனக்கு தேவையானதையுமே கூட நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். எது வேணும்னு ஓடி ஓடி தேடினியோ அதை வேணவே வேணாம்னு சொல்றதுக்கும் ஒரு நேரம் வரும். ஆனால் நீ எதை கேட்டாலும் எதை வேணாம்னு சொன்னாலும் எனக்கு தெரியும் உன் வாழ்க்கைக்கு எது நல்லதுன்னு. உன் வாழ்க்கைக்கு சரியானதையும் நிம்மதியானதையும் நிரந்தரமானதையும் நிச்சயமாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். இந்த காலத்து பிள்ளைங்களை பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. எதுக்குமே அலட்டிக்க கூடாது, எதுக்குமே கஷ்டப்படக்கூடாது. ஆனால் நிறைய காசு கையில் இருக்கணும், வேலை செய்கிறேன்ற பேரில் நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. சுற்றி இருக்க யாருக்குமே மரியாதை தரக்கூடாதுன்னு எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி அலட்டிக்கிறாங்க. நினச்ச உடனே எல்லாமே உடனே கையில் வந்து சேர்றணும். அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, காசு பணமாக இருந்தாலும் சரி, நினச்ச உடனே கையில் கிடச்சிடணும்னு தானே காசுக்காக என்ன வேணாலும் செய்யலான்னு யோசிக்கிற அளவுக்கு தானே இன்றைய பிள்ளைகளின் மனசு இருக்குது. இதுதான் உலகம்னு இப்போ மாறிப்போச்சுங்கிறதையும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நிலையில்லாத இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லைன்னு இந்த பிள்ளைகள் உணர்வதே இல்லை. என் அன்பு பிள்ளையே, நீ அதை உணர்ந்தவனாக இருக்கிறதால அமைதியாக இரு. வாழ்க்கை நிரந்தரத்தை நிதர்சனத்தை உணராதவர்கள் அதிகமாக ஆட்டம் போட்டாலும் அது எல்லாமே முடிவுக்கு வரும். ஆனால் உனக்கு உன் அப்பன் murugan நான் எப்போதுமே துணையாக இருந்து நல்லதை செஞ்சு தருவேன்.